வணக்கம். இப்பதிவில் மருந்தாக்கவியல் தலைப்பின் கீழ் அடுத்ததாக அயகாந்த செந்தூரம் பற்றி காண்போம். அயகாந்த செந்தூரம் தேவையான சரக்குகள்னு பார்த்தோம் அப்படின்னா, அறப்பொடி அல்லது அயம் சுத்தித்தது, கந்தகம் சுத்தி, லிங்கம் சுத்தி, காரம் அல்லது வெங்காரம் சுத்தி, சாரம் அல்லது நவாச்சாரம் சுத்தி, உப்பு 2, சோற்றுப்பு சுத்தி, இந்துப்பு சுத்தி, சூடன் அல்லது கற்பூரம் சுத்தி, சீனம் அல்லது படிகாரம் சுத்தி, பூ அல்லது பூநீறு சுத்தி, காந்தம் சுத்தி, எலுமிச்சைத்தாறு. இவைகள் எல்லாமே வந்து தேவையான சரக்குகள் சொல்கிறாங்க. அடுத்ததாக செய்முறை. செய்முறையில் பார்த்தோன்னா, இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய சரக்குகளில் 1லிருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடிய சரக்குகளை வந்து கல்வத்தில் போட்டு பொடிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, எலுமிச்சஞ்சாறு விட்டு 2 நாள் வந்து அரைக்கிறோம். அரைச்சி வில்லை செஞ்சு உலர்த்தி சில்லிட்டு மண் சீலை செஞ்சு பன்றி புடமிடுறோம். அப்படி பன்றி புடம் இடும்போது முருக்கம்பு போல் சிவக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி சிவந்துச்சுன்னா செந்தூரம் வந்து நன்றாக வரும். அப்படி நன்றாக வரல அப்படின்னா 3 முறை நம்ம புடமிட்டு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா 65 to 130 milligram இரு வேளைக்கு நம்ம வந்து கொடுக்கலாம். அனுபானம் பார்த்தோம்னா தேன், பசுநெய் இவையெல்லாம் அனுபானமாக சேர்த்துக்கலாம். துணை மருந்து வந்து பஞ்ச தீபாக்கினி சூரணம். தீரும் நோய்கள் வெளுப்பு நோய். அடுத்ததாக அயசெந்தூரம். நிலையான அறப்பொடியை கல்வத்தில் இட்டு ஏங்கிப்போம் காடி தெளித்து ஒதியன் பட்டை சாங்கமாய் முன் சாற்றிலரைத்து வில்லை தயவாகத்தான் செய்து காயப்போடே. தேவையான சரக்குகள் பார்த்தோன்னா அறப்பொடி அல்லது அயம் சுத்தி, ஒதியன், காடிநீர் இவை மூன்றும் தான் தேவையான சரக்குகள். செய்முறை பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம தூய்மை செஞ்ச அறப்பொடியை வந்து வேண்டிய அளவுக்கு வந்து கல்வத்தில் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் ஒதியன் பட்டைக்கு வந்து காடி நீர் தெளித்து இடித்து அதில் பிழிஞ்சு வரக்கூடிய சாறை வந்து எடுத்து ஊற்றி 3 நாட்கள் வந்து நம்ம வெயிலில் வச்சு உலர்த்துறோம். அப்படி நல்லா வற்றிய பின் என்ன பண்ணுறோன்னா, 4வது நாள் வந்து எடுத்து மேற்படி சாறு விற்று நன்றாக அரைச்சி நம்ம வில்லை செய்கிறோம். வில்லை செஞ்சு காய வச்சு ஒரு ஓட்டில் போட்டு 7 சீலை மண் செஞ்சு காய வச்சிரும். அப்படி காய வச்சதுக்கப்புறம் கஜப்புடம் விடுறோம். அப்படி கஜப்புடம் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி 8 முறை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து காடி நீர் இல்லாத, இப்போ வந்து காடி நீர் விட்ட சாற்றால் அரைச்சி போட்டோமா, அதே மாதிரி காடி நீர் இல்லாத தனி ஒதியன் பட்டை சாற்றால் 3 முறை நம்ம புடம் போட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எடுத்தோம்னா அயசெந்தூரம் நமக்கு கிடைக்கும்.
மருந்தளவு பார்த்தோம் அப்படின்னா 60 முதல் 130 மில்லிகிராம் வரைக்கும் இரு வேளைக்கு நம்ம கொடுக்கலாம். அனுபானம் வந்து ஆலம் வித்து பொடி, அரசம் வித்து பொடி, இத்தி வித்து பொடி, அதிமதுர பொடி, தேன், நெய் இவைகளெல்லாம் நம்ம அனுபானமாக கொடுக்கலாம். தீரும் நோய்கள் பார்த்தோம் அப்படின்னா நாள்பட்ட வாயுக்கள், வலி, அழல், அயநோய்கள், விந்து குறைவு, இரத்த குறைவு, தாய்ப்பால் குறைவு, இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து அயசிந்துரம் கொடுக்கலாம். Thank you.